AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சனீஸ்வர பகவான் எப்படி நீதிமானாக இருக்கின்றார் அப்படிங்கிறது, அதாவது அவர் எப்படி நீதிமானாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு சிறப்பை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சனீஸ்வர பகவான் நீதிமான், மிகவும் நேர்மையானவர். அவர் அவர்களுடைய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கர்ம வினையை கொடுக்கக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். இவருடைய நீதி நேர்மை போன்ற விஷயத்தில் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு இருந்ததே நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது ராவணன் வந்து ஜாதக ரீதியாக பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து சிறப்பு வாய்ந்தது. அந்த பதினோராம் இடத்துல வந்து அனைத்து கிரகங்களும் இருக்குமானால் அந்த குழந்தையை வந்து யாராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொண்டு தனக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருணத்தில் இந்த ஒன்பது நவ கிரகங்களையும் அந்த பதினோராம் இடத்துல வைத்து பூட்டி விடுகிறார். இதை அறிந்த நாரதர் சனீஸ்வர பகவான்கிட்ட போய் இந்த மாதிரி பதினோராம் இடத்துல இரு எல்லா கிரகங்களும் இருக்கிறப்போ ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா அந்த குழந்தை வந்து இதனால் நாட்டுக்கு கேடுதான், அதுவும் ஒரு அசுர குலத்தில் ஒரு குழந்தை உதிக்குமானாக்கா அதனால் இந்த உலகத்திற்கு வந்து ஒரு பேராபத்து, இதுலேருந்து நீ எப்படியாவது உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வர பகவான்கிட்ட நாரதர் வந்து வேண்டிட்டாராம். அதன் பிரகாரம் வந்து சனீஸ்வர பகவான் தான் நீதிமானாச்சு. அதனால் அவர் அடுத்த நிமிஷம் ஒன்றை பற்றியும் யோசிக்காமல் அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த கடைசி தருணத்தில் தன்னுடைய காலை எடுத்து பன்னெண்டாவது கட்டத்தில் வச்சுடுறாராம் சனீஸ்வர பகவான். ராவணனுக்கு குழந்தை பிறந்து விடுகிறது. இவர் உடனே ஜாதகத்தை கணிச்சு பார்க்குறப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரன் இருக்கார். இதனால் மிகவும் கோபமுற்றவர் வந்து சனீஸ்வர பகவானை போய் பார்த்து அவருடைய காலை வந்து வெட்டி விடுகிறார். அவ்வாறு காலை வெட்டினதுனால தான் அவனுக்கு வந்து சனீஸ்வர பகவானுக்கு மந்தன் அப்படிங்கிற பேர் வந்தது. ஏன்னா கால் இல்லைன்னா மெதுவாக தான் போக முடியல. அதனால தான் அவர் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்தை கடந்து வர்றதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறதாக வந்து கூறப்படுகிறது. இதுதான் வந்து சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான் நியாயமானவன் அப்படிங்கிறதுக்கும் வந்து கூறப்படுகின்ற ஒரு கதை. இதனால தான் வந்து சனீஸ்வர பகவான் வந்து யாரையும் பாரபட்சமின்றி அவர் அவர்கள் செய்கின்ற கர்ம விலையின் பலனை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து வேறு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.